சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்கடா.
மனுஷன் எல்லாரும் பல்சையும் பிடிச்சிட்டான். இன்னும் என்னென்ன ஆட்டம் ஆட போறானோ.
நாளை ஊரே கைகொட்டு
தட்டுன பொழந்துரும். தட்டுன பொழந்துரும்.
சத்தியமா சொல்றேன், அடிச்சு அன்று பேரோட ஓட விட்டுடுவேன். மானம் போல திருப்பி வராது பாத்து. ஏய், எவனுக்காவது பொண்டாட்டி குழந்தை குட்டின்னு சென்டிமெண்ட் கிண்டிமெண்ட் இருந்தா அப்படியே ஓடி போயிடு. கொலை காட்ல இருக்க மவன.
உங்க அப்பனுக்கு உங்க அப்பன் எப்பவுமே இருப்பான். மவன வாயி.